திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு கேள்வி. குறள் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. குறள் விளக்கம்: செவியால் கேட்டுப் பெறும் செல்வமே சிறந்த செல்வம். இது பிற செல்வங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையானது. குறள் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. குறள் செவிக்குணவில்லாத போழ்து சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். குறள் விளக்கம்: செவி வழியாக இன்பம் தரும் உணவு இல்லாத போதே சிறிதளவு உணவு வயிற்றுக்குத் தரும் நிலை ஏற்படும். குறள் செவிக்குணவில்லாத போழ்து சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். குறள் செவியுணவிற் கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றாரோ டொப்பர் நிலத்து. குறள் விளக்கம்: செவி உணவாகிய கேள்வியைப் பெற்றிருப்பவர் இப்பூமியில் வாழ்பவரே என்றாலும் வேள்வித் தீயில் கொடுக்கப்படும் நெய் முதலிய உணவைப் பெறும் விண்ணுலக தேவர்க்கு சமமாவார். குறள் செவியுணவிற் கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றாரோ டொப்பர் நிலத்து. குறள் கற்றிலனாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊற்றாந் துணை. குறள் விளக்கம்: கல்லாதவனே என்றாலும் கற்றவர் கூறும் சிறந்த செய்திகளை கேட்க வேண்டும். அப்படி கேட்பது அவனுக்கு நெருக்கடி வரும்போது பிடிப்பதற்கு ஏற்ற துணையாக உதவும். குறள் கற்றிலனாயினுங் கேட்க அஃதொருவர் கொற்கத்தின் ஊன்றாந் துணை. குறள் இழுக்கலுடையுளி ஊற்றுக்கோலற்றே ஒழுக்கமுடையார்வாய்ச் சொல். குறள் விளக்கம்: ஒழுக்கமுடைய சான்றோரின் வாய் சொற்கள் வழுக்கல் உடைய சேற்று நிலத்தில் ஊன்றுகோல் போல் வாழ்க்கையில் உதவும். குறள் இழுக்கலுடையுளி ஊற்றுக்கோலற்றே ஒழுக்கமுடையார்வாய்ச் சொல். குறள் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். குறள் விளக்கம்: எவ்வளவு சிறிதே ஆயினும் நல்லவற்றைக் கேட்டறிய வேண்டும். கேட்ட அந்த அளவிற்கு அவை நிறைந்த பெருமையைத் தரும். குறள் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். குறள் பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லா ரிழைத்துணர்ந் தீண்டிய கேள்வியவர். குறள் விளக்கம்: நுண்ணியதாக ஆராய்ந்து அறிந்து கேள்வி ஞானத்தால் நிறைந்தவர் பிழைபட உணர்ந்த போதும் அறிவற்ற சொற்களை சொல்ல மாட்டார். குறள் பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லார் இழைத்துணர்ந் தீண்டிய கேள்வியவர். குறள் கேட்பினுங் கேளாத் தகையவே கேள்வியால் தோட்கப் படாத செவி. குறள் விளக்கம்: இயற்கையாகவே கேட்கக்கூடிய காதுகளாக இருந்தாலும் அவை நல்லோர் உரைகளை கேட்க மறுத்தால் செவிட்டுக் காதுகள் என்றே கூறப்படும். குறள் கேட்பினும் கேளாத் தகையவே கேள்வியால் தோட்கப் படாத செவி.
குறள் நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. குறள் விளக்கம்: தெளிவான கேள்வியறிவு இல்லாதவர்கள் அடக்கமாக பேசும் அமைதியான பண்புடையவர்களாக இருக்க இயலாது. குறள் நுணங்கிய கேள்வியரல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. குறள் செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினுமென். குறள் விளக்கம்: செவியால் கேள்விச் சுவை உணராமல் வாயின் சுவையுணர்வு மட்டும் உடைய மக்கள் இறந்தாலும் என்ன, உயிரோடு வாழ்ந்தாலும் என்ன? குறள் செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினுமென்.